Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய கருத்து போன கவரிங் நகைகளை வீட்டில் உள்ள பொருளை வச்சே புதுசு மாதிரி எப்படி மாற்றலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வகையான கவரிங் Chain, ஒரு கவரிங் வளையல் வந்து எடுத்துக்கிறேன். இந்த கவரிங் Chain வாங்கி கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த Chain வந்து நம்ம கழுத்தில் போட்டால் ரொம்ப அரிப்பாகவும் இருக்குது. அதனால் இதை நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ இதை எப்படி வாஷ் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் லெமன் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அதோட ஜூஸை மட்டும் நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணுறனால நம்ம நகையில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, நார்மல் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. லெமனில் வந்து டைரெக்டாக எந்த நகையும் போடக்கூடாது, அதனால் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ லெமன் வாட்டரில் நம்ம எடுத்து வச்சுருந்த கவரிங் ஜுவல்ஸை சேர்த்துக்கலாம். இது வந்து 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறணும், ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஜுவல்ஸ் வந்து தண்ணியில் நல்லா மூழ்கணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஜுவல்ஸ் வந்து நல்லாவே ஊறியாச்சு. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. உங்களுக்கு இதிலே வந்து பாதி அழுக்கு வந்து வெளியே வந்துடும். லெமன் வாட்டரை இப்போ நம்ம கீழே ஊற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் போதும். இப்போ ஒரு சின்ன பவுலில் நான் வாஷிங் சோப் எடுத்துக்கிறேன். நீங்கள் வாஷிங் பவுடர் கூட எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன டூத் ப்ரஷ் வச்சு நம்ம எல்லா ஜுவல்ஸையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். டூத் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்கும் போது உங்களுக்கு அங்கங்கே இருக்கிற சின்ன சின்ன அழுக்கு, அந்த கருப்பெல்லாம் கூட நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இந்த Chain மாடல் வந்து பழைய மாடல், கோதுமை Chain சொல்லுவாங்க. இதிலெல்லாம் அழுக்கு வந்து ஈஸியாக போயிடும். ஆனால் முறுக்கு Chain மாதிரி இருக்கும், அதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தேய்க்கிற மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா லெமன் கூட வந்து பேக்கிங் சோடா போட்டு வாஷ் பண்ணுவாங்க. பேக்கிங் சோடா போட்டு வாஷ் பண்ணால் அழுக்கு வந்து சீக்கிரமாக போயிடும். ஆனால் நீங்கள் அந்த செயினை மறுபடியும் போடும்போது உங்களுக்கு வந்து ஸ்கின் இரிட்டேஷனாக இருக்கும், அரிப்பு எடுக்கும். ஸோ மோஸ்ட் ஆஃப் அஸ் நீங்கள் வந்து பேக்கிங் சோடா வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்டர். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கொதிக்கிற தண்ணியில் டேரெக்டாக செயினை போட்டு நல்லா வந்து அடுப்பில் காட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அது வந்து சீக்கிரமாக நமக்கு Chain கட் ஆகிடும். இப்போ நம்ம கவரிங் செயின்லாம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கவரிங் ஜுவல்ஸ் எல்லாம் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பிரைட் அண்ட் ஷைனாக இருக்குன்னு. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஜுவல்ஸ் வந்து கருத்து போகாது. ஜுவல்ஸ் வாஷ் பண்ணணுன்னு நீங்கள் இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வெளியே கிளம்புறதுக்கு ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சாலே போதும், உங்களுக்கு பளபளன்னு புதுசு மாதிரியே இருக்கும்.
வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் வந்து ஒரு ட்ரையான கிளாத்தில் போட்டு நல்லா ஈரெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி முடித்ததுக்கப்புறம் காற்றோட்டமாக அப்படியே வந்து காய விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஜுவல்ஸ் வந்து சீக்கிரமாக கருத்து போகாமல் இருக்கும். ஜுவல்ஸ் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கடைசியாக ஒரு டிப் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி வச்ச ஜுவல்ஸை மஞ்சள் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட செயினாக இருக்கட்டும் வளையலாக இருக்கட்டும் ஒரு கோல்டன் ஷைன் கொடுக்கும். பார்க்குறதுக்கு ஒரிஜினல் தங்கம் மாதிரியே இருக்கும். மஞ்சள் ஒன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வாஷ் பண்ணாலும் அந்த ஷைன் இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் மேலெல்லாம் மஞ்சள் பட்டுருமோ ட்ரெஸ்ஸில் பட்டுருமோன்னெலாம் பயம் தேவையில்ல. எல்லா ஜுவல்ஸ்லேயும் மஞ்சள் அப்ளை பண்ணிவிட்டு வந்துடலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட் அண்ட் ஷைனாக இருக்குன்னு. இது வந்து யாருமே கவரிங் செயின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரியலிஸ்டிக் கோல்ட் செயின் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.